வணக்கம், இது நம்ம டிடி சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. அந்த இரவு வேளையில சமையல் கட்டுக்குள்ளே சமைக்கிறதுக்காக பாட்டை சத்தமாக போட்டுட்டு ஒருத்தவங்க சமைச்சு கொண்டிருக்காங்க. அவங்க சமைச்சு கொண்டிருக்கும் போது கதவை யாரோ பட பட படண்டு தட்டுற சத்தம் கேட்குது. திரும்பி நேரத்தை பார்க்காங்க, பத்து மணியை தாண்டி போகுது இரவு. உடனே வெளியில் போய் பார்க்குறப்போ அந்த இருட்டுக்குள்ளே திடீரெனமாய் அந்த முகமூடியை கண்டதும் இவங்க பயந்து போகிறாங்க. பா, முகமூடி தான் அப்படின்னு நினச்சிட்டு திரும்ப ரூமுக்குள்ளே வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது திரும்பவும் கதவை தட்டுற சத்தம் கேட்குது. இவ வெளியில் போய் பார்க்காவோ, ஆனால் அந்த இடத்துல ரெண்டு ஆப்பிள், கருப்பு நிறத்தில் ரெண்டு ஆப்பிள் இருக்க. அந்த ஆப்பிளை பார்த்துட்டு இருக்கும்போதே அவங்களோட கிச்சன் கதவு திடீரென்று திறந்து மூடப்படுது. திடுக்குது திரும்பி பயத்தில் பார்த்தவங்க அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் ரெண்டையும் தூக்கி அந்த குப்பை பட்டிகளை போட்டுட்டு திரும்ப வந்து சமைச்சு கொண்டிருக்கிறப்போ அவங்களுக்கு டிவி யாரோ போட்டு சிரிக்கிற சத்தம் கேட்குது. இவங்க சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் வெளியில் வாங்க, இல்லாட்டி நான் போலீஸை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு அப்படியோ இருக்கிறப்போ திடீரெனமாய் கரண்டும் கட்டாகுது. இவங்களுக்கு மேலும் பயம் அதிகரிக்குது. உடனே தேடி பிடிச்சி பக்கத்துல இருந்து அலுமாரிக்குள்ளேருந்து அந்த டோர்ச்சை எடுத்து அடிச்சுட்டு போறாவோ. எந்த அப்புளை தூக்கி அவங்க அந்த குப்பைக்குள்ளே போட்டாங்களோ அந்த ரெண்டு அப்புளையும் யாரோ முன்னுக்கு இருந்து உருட்டி விடுறாங்க. அப்படியே நிமிர்ந்துட்டு பார்க்குறப்போ அவங்க வெளியில பார்த்த அந்த முகமூடி அவங்களோட அந்த வீட்டு சுவற்றில் தொங்கிட்டு இருக்கு. அப்படியோ மெது மெது மெதுவாக நடந்துட்டு அந்த முகமூடி கிட்டே டோர்ச் அடிச்சுட்டு போகிறாங்க. அப்படி போனவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வெறும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.